பிரியாணினாலே எல்லாருக்குமே ஃபேவரட் தான். அதுவும் Chennai style basmati rice chicken dum biryani நல்லா உதிரி உதிரியாக சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம ஃபோர் கேஜி பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் எட்நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டா, லவங்க, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கிலோ ஆறுநூறு கிராம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் பிரியாணி இலை போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நானூறு கிராம் நானூறு கிராம் அளவில் நான் ரெண்டுமே சம அளவு சேர்ந்து போட்டிருக்கேன். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் அதே அளவு தான், ஒரு கிலோ ஆறுநூறு கிராம் போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாய்த்தூள், கார காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கழுவி வச்சுருக்க சிக்கன் எடுத்து மசாலாவில் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. சிக்கன் மசாலாவில் எவ்வளோ நம்ம பெரட்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. சிக்கன்லேருந்து அதுவாகவே தண்ணி விடும். தயிர் எட்நூறு எம்எல் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்த உடனே கொஞ்ச நேரம் கலக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. மசாலாவில் சிக்கன் வேகிற வரைக்கும் இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். சிக்கன் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம சாதத்துக்கு ஒலை வச்சுக்கலாம். நம்ம அரிசியை வடித்து தான் சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் சாப்பாடு வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் புதினா இலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச பாசுமதி ரைஸை இப்போ நம்ம ஒலை கொதித்ததும் சேர்த்துக்கலாம். சாப்பாடு கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம அதில் எண்ணெயோ நெய்யோ நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் வடித்து எடுத்துக்கோங்க. வடித்த சாதத்தை இப்போ மசாலாவில் சேர்த்து நல்லா பூ போல் கலக்கி எடுங்க. அப்போ தான் பாசுமதி ரைஸ் உடையாமல் சூப்பராக இருக்கும், உதிரி உதிரியாக. சாதம் நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் நான் டூ கலர்ஸுக்காக கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான கலர் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு தம் போட்டுக்கலாம். இருபது நிமிஷம் அப்படியே தம்க்கு மூடி வச்சிடுங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கிளறி விடுங்க. கீழே இருக்க சாதத்தை மேலே வர்ற மாதிரி. அவ்வளோதாங்க, உதிரி உதிரியாக சூப்பராக சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.